பாக்யராஜ் தயாரித்து நடித்த முந்தானை முடிச்சு அப்படிங்கிற படம் மூலியமாக பிரபலமானவர் தான் நடிகர் Thavakkalai Chitti Babu. So Tamil, Telugu, Hindi இந்த மாதிரியாக பல மொழிகளில் சுமார் ஐநூறுக்கும் மேற்பட்ட படங்கள் வரைக்கும் நடிச்சிருக்கிறாரு. ஆனால் அவர் தான் சம்பாதிச்ச மொத்த பணத்தையுமே ஒரே ஒரு படத்தை தயாரித்து அதன் மூலியமாக இழந்து இப்போ வறுமையில் சிக்கிட்டு வராரு. ஸோ பயணங்கள் முடிவதில்லை அப்படிங்கிற திரைப்படத்தில் பார்த்தீங்கன்னா ஏ ஆத்தா ஆத்தோரமாக வரியா அந்த பாடலில் ஒரு சில காட்சிகளை மட்டும் தவக்களை நடிச்சிருப்பார். அதை தொடர்ந்து காமெடி நடிகர் குண்டுமணி தவக்கலையை கூட்டிகிட்டு போய் பாக்யராஜ் கிட்ட அறிமுகம் செஞ்சு வச்சார். அப்போது பாக்யராஜ் அவரை ஒரு சில காட்சிகள் நடித்து காட்டுமாறு சொன்னார். அவரோட நடிப்பு பாக்யராஜுக்கு பிடித்து விட்டதை தொடர்ந்து கண்டிப்பாக உன்னை நான் அடுத்த படத்துக்கு கூப்பிடுவேன் அப்படிங்கிற மாதிரியா சொல்லியிருந்தார். அதன்படி முந்தானை முடிச்ச படத்தில் நாலஞ்சு சிறுவர்கள் நடிக்கிற கேரக்டர்கள் இருந்த நிலையில் அதில் ஒருத்தராக தவக்கலையை பாக்யராஜ் தேர்வு தேர்வு பண்ணியிருந்தார். அந்த படத்தில் பார்த்தீங்கன்னா தவக்கலையோட நடிப்பு மிகப்பெரிய அளவில் புகழ் பெற்றது. குறிப்பாக நான் அறிந்த அந்த பாடலில் பார்த்தீங்கன்னா அவருடைய நடிப்பு பயங்கர சூப்பராக இருக்கும். முந்தானை முடிச்சு திரைப்படம் மிகப்பெரிய வெற்றி பெற்றதை தொடர்ந்து தவக்கலைக்கு நிறைய பட வாய்ப்புகள் குவிஞ்சுது. ஓசை, நீங்கள் கேட்டவை, காக்கி சட்டை, ஆண் பாவம், என் ரத்தத்தின் ரத்தமே, பாட்டு வாத்தியார் இந்த மாதிரியாக நிறைய படங்களில் தவக்களை நடித்தார். தமிழ் மட்டும் இல்லாமல் அவர் தெலுங்கு அண்ட் ஹிந்தி படங்களையும் நடித்தார். குறிப்பாக தெலுங்குல மோகன் பாபு ஹீரோவாக நடித்த படத்தில் வில்லனாவும் தவக்களை நடிச்சிருக்கிறாரு. அதே போல் இயக்குனர் வினயன் இயக்குன அற்புத தீவு படத்தில் முழுக்க முழுக்க உயரம் குறைவானவங்க நடிச்சிருப்பாங்க. அதில் பார்த்தீங்கன்னா முக்கிய கேரக்டரில் வந்துட்டு தவக்களை நடிச்சிருந்தார். ஒரு கட்டத்தில் வாய்ப்புகள் குறைய ஆரம்பிச்சுது. இதை தொடர்ந்து சொந்தமாக ஒரு படத்தை தயாரிக்க முடிவு செஞ்சார். சில நண்பர்களோட சேர்ந்து மண்ணில் இந்த காதல் இந்த படத்தை வந்துட்டு தயாரித்தார். அந்த படம் தயாரிப்பில் இருந்தப்பவே நண்பர்கள் கலந்துக்கிட்டாங்க. இதனால் முழு சுமையுமே தவக்களை மேலே தான் விழுந்தது. ஒரு வழியாக அந்த படத்தை கடனை வாங்கி தயாரித்து ரிலீஸ் பண்ணப்போ அந்த படம் மிகப்பெரிய அளவில் தோல்வி அடைஞ்சதுனால கிட்டத்தட்ட பல வருடங்களாக தான் சேர்த்து வச்ச பணம் மொத்தத்தையுமே அந்த ஒத்த படத்தில் இழந்துட்டார். அது மட்டும் இல்லாமல் அவர் வடபழனியில் ஆசை ஆசையாக வாங்கின வீட்டையும் விற்று அதுக்கப்புறமா வாடகை வீட்டில் தங்கினார். அதுக்கப்புறமா சினிமினி அப்படிங்கிற கலைக்குழுவை நடத்தி ஓரளவுக்கு வருமானம் பார்த்தாரு. இருந்தாலும் அவர் மறுபடியும் திரைப்படங்களை நடிக்கணும் அப்படிங்கிற ஆசையோடு இருந்தார். ஆனால் யாருமே அவருக்கு கடைசி வரைக்குமே வாய்ப்பு கொடுக்கல. இந்த நிலையில் கடந்த ரெண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு அவர் காலமானார். ரசிகர்களை தன்னோட நகைச்சுவையால் சிரிக்க வைத்த தவக்கலையோட இறுதி காலம் ரொம்ப ரொம்ப மோசமாக தான் இருந்தது. ஸோ கண்டிப்பாக அவரை பற்றி நிறைய பேருக்கு பார்த்தீங்கன்னா இந்த விஷயங்கள் வந்து தெரியாமல் இருக்கலாம். ஸோ ஆக்சுவலி திடீர்னு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரியான லெஜெண்ட் நடிகர்களை ஒன்ஸ் அகேன் அவங்களுடைய நினைவுகளை நம்ம ரீகலெக்ட் பண்ணும்போது சே இப்படியாப்பட்ட மனிதர்கள் கூட இருந்திருக்கிறாங்க. ஸோ கடைசியில் அவ்வளோ நல்ல ஒரு வாழ்க்கையை வாழ்ந்துட்டு கடைசியில் இந்த மாதிரியான ஒரு ரொம்ப கஷ்டப்பட்ட ஒரு நிலைமையிலையா வந்துட்டு அவங்க இறந்து போனோம் அப்படிங்கிற மாதிரியா வந்துட்டு அவங்கள நம்ம ஒரு சில நிமிடம் நினைத்து அவங்களுக்காக வருத்தப்படுற ஒரு நிலைமையும் நடந்திருக்குது. ஸோ இந்த மாதிரியான நிலைமை பார்த்தீங்கன்னா தவக்கலைக்கு மட்டும் இல்லை, நிறைய துணை நடிகர்கள் இந்த விஷயங்களை எல்லாமே தாண்டி தான் வராங்க. ஸோ எனிவே இது குறித்த உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட்டில் ஷேர் பண்ணுங்கள்.